بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور. إن ربهم بهم يومئذ لخبير.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் நம்மை படைத்த இறைவனுக்கே உண்டாவதாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் அருள் நன்மை எதிர்பார்த்து இங்கு குழுமி இருக்கிற நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக என பிரார்த்தனை செய்து எனது ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு வாழக்கூடிய எந்த மனிதனை எடுத்துக்கொண்டாலும் தனக்கு முதுமை ஏற்படுவதற்கு முன்பாகவே தான் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது தன்னுடைய எதிர்காலத்திற்காக நாம் எதையாவது சேர்த்து வைக்க வேண்டும். எதிர்காலத்திலே தன்னுடைய மனைவி கஷ்டப்பட்டு விடக்கூடாது, தன்னுடைய பிள்ளைகள் சிரமப்பட்டுவிடக்கூடாது. அதற்காக என்னென்ன ஏற்பாடுகளை இந்த உலகத்தில் செய்ய வேண்டுமோ அத்தனை ஏற்பாடுகளையும் செய்யக்கூடிய மக்களாகத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா மக்களும் இருக்கிறார்கள். முஸ்லிம்களில் எடுத்துக்கொண்டாலும், இஸ்லாத்தை விட்டு வெளியே இருக்கக்கூடிய பிற மதத்தில் இருக்கக்கூடியவர்களை எடுத்துக்கொண்டாலும் அனைவருடைய கொள்கை கோட்பாடுகளும் இப்படித்தான் இருக்கிறது. யாருக்கெல்லாம் குடும்ப பொறுப்பு இருக்கிறதோ, தன்னுடைய குடும்பத்தை நல்ல முறையில் நடத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ, அப்படி ஆசைப்படக்கூடிய அனைவருமே இதை மிக முக்கிய நோக்கமாக வைக்கிறார்கள். எதிர்காலத்திலே நாம் இந்த உலகத்தில் நன்றாக இருக்க வேண்டும், முதுமை வந்த பிறகு கஷ்டப்பட்டு விடக்கூடாது. எந்த அளவிற்கென்றால் நம்முடைய சமூகத்திலே சிலரை பார்க்கலாம், அவங்களுக்கு ரொம்ப வயசா இருக்கும், நடந்து போறதுக்கு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. அவங்க ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நான் இப்படி வேலை பார்த்தோம்னா இதற்குன்னு எனக்கு வருவாய் இருக்குது, இந்த வருவாயை நான் பின்னாடி பயன்படுத்திக்கிடுவேன்ல, இந்த வருவாய் என்னுடைய குழந்தைகளுக்கு நான் கொடுப்பேன்ல, இந்த வருவாயை வச்சு என்னுடைய மனைவியை நானும் சந்தோஷமா இருப்போம்ல என்ற ஒரு எண்ணம் தான் இன்றைக்கு நமக்கு இருக்கிறது. இந்த எண்ணம் எந்த அளவிற்கு நமக்கு இருக்குதுன்னு சொன்னா, நாம் ஏற்கனவே ஒரு வேலையில் இருந்தால் கூட அதுல கொஞ்சம் ஓய்வு நேரம் கிடைக்கும் பொழுது நம்ம இந்த ஓய்வு நேரத்துல வேற ஏதாவது ஒரு வேலையை பார்ப்போம். ஒரே நாட்களில் இரண்டு வேலை செய்யக்கூடிய மக்கள் கூட இன்றைக்கு இருக்கத்தான் செய்கிறார்கள். அத்தனைக்கும் காரணம் என்ன? நாம் இந்த உலகத்துல நல்லா இருக்கணும், அடுத்தவங்கள்ட்ட யாசகம் கேட்கக்கூடிய அளவிற்கு நாம் வந்துவிடக் கூடாது, இறைவன் நம்மை ஒரு திருப்தியான வாழ்க்கையில வாழ வைக்கணும் என்ற நோக்கத்திற்காகத்தான் நாம் இந்த உலகத்துல பாடுபடுகிறோம். மார்க் அடிப்படையில் இது எந்த ஒரு தப்பும் கிடையாது. யாருக்கெல்லாம் குடும்ப பொறுப்பு இருக்குதோ கண்டிப்பாக அவர்கள் இப்படி நடக்கத்தான் செய்யணும். ஆனா இஸ்லாமிய மார்க்கம் இதை மாத்திரம்தான் சொல்லுகிறதா? நீங்கள் உலகத்துல வாழும் பொழுது அந்த பொருளாதாரத்தை நிறைய சேர்த்துக்கிடுங்க, இந்த உலகத்துக்காக நிறைய சம்பாரிச்சு வச்சுக்கிடுங்க, அது பின்னாடி உங்களுக்கு உதவி செய்யும் என்று இஸ்லாமிய மார்க்கம் இதை மட்டும் நமக்கு சொல்லவில்லை. ஈமான் கொண்ட மக்களுக்கு இறைவன் என்ன செய்கிறான் என்றால் இதையும் தாண்டி சில அறிவுரைகளை சொல்லுகிறான். அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில சொல்லும் பொழுது, மன்கான யுரீது ஹர்தல் ஆஹிரா, எந்த ஒரு மனிதன் மறுமை நாளில அவன் விளைச்சல் பெற நினைக்கிறானோ, இந்த உலகத்துல வாழும் பொழுதே மறுமைக்காக யார் விளைச்சல் செய்கிறானோ, நசீத் லஹு ஃபீ ஹர்சிஹி, அவனுடைய விளைச்சலை நாம் அதிகப்படுத்துவோம். இந்த உலகத்துல வாழும் பொழுதே யாருக்கு இந்த உலகத்தையும் தாண்டி அல்லாஹ் மறுமைன்னு ஒண்ணு படைச்சு வச்சிருக்கிறான், அதுல சொர்க்கம்னு ஒண்ணு இருக்குது, அந்த சொர்க்கம் போறதுக்காக நம்ம இந்த உலகத்துல ஏதாவது செஞ்சாகணும், அப்படி செஞ்சாதான் அல்லாஹ் நம்மள சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பான் என்ற எண்ணத்தில் யார் அந்த மறுமையினுடைய விளைச்சலுக்காக ஆதரவு வைக்குகிறார்களோ, அந்த மறுமையினுடைய விளைச்சலை விரும்புகிறார்களோ, நாம் அவர்களுக்கு அதிலே அதிகமாக கொடுப்போம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அதே வசனத்திலே சொல்லுகிறான், வமன் கான யுரீது ஹர்ஸ துன்யா, யார் அந்த மறுமை விளைச்சலை பெருசா நினைக்காம இந்த உலகத்தில் உள்ள அந்த விளைச்சலை மாத்திரம் நினைக்கிறாரோ, இந்த உலகத்தில் நல்லா இருக்கணும் என்று யார் நினைக்கிறார்களோ, நுதிஹி மின்ஹா, அப்படி நினைக்கக்கூடியவர்களுக்கு நம்ம இந்த உலகத்துல அவங்க நினைக்கிறதெல்லாம் கொடுத்துருவோம். இப்ப நம்ம நிறைய சம்பளத்தை எதிர்பார்க்கிறோம் வைங்க, அதற்காக நம்ம நிறைய ரிஸ்க் எடுக்கிறோம் வைங்க, அல்லாஹ் இந்த உலகத்துல நம்ம நினைக்கிறதெல்லாம் தரத்தான் செய்வான். 10,000 பத்தாது 15,000 வேணும் என்று ஆசைப்பட்டால் கூட நுதிஹி மின்ஹா, நாம் அவனுக்கு அதை கொடுத்துருவோம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அந்த வசனத்தில் அல்லாஹ் எப்படி முடிக்கிறான் தெரியுமா? ஃபமா லஹு ஃபில் ஆகிரத்தி மின் நசீப், இந்த மனிதனுக்கு மறுமையில ஒண்ணுமே இருக்காது. இந்த உலக விளைச்சலை நாடி நீங்கள் போனீங்கன்னு சொன்னா இந்த உலகத்துல நீங்க பயன்பட்டுக்கிடுவீங்க, உலகத்துல நீங்க அறுவடை செஞ்சுக்கிடுவீங்க, ஆனா மறுமையில அது உங்களுக்கு எதுவுமே கிடைக்காம போயிடும். எனவே நீங்க எதற்கும் ஆசைப்படுங்க, எப்படி இந்த உலகத்தில் நல்லா இருக்குன்னு ஆசைப்படுறீங்களோ அதே மாதிரி மறுமையினுடைய இந்த விளைச்சலிலும் நீங்கள் ஆசைப்படுங்க, அதுல நிறைய நன்மை செஞ்சு சொர்க்கம் போகணும் என்ற இதையும் நீங்க உங்க மனசுல வச்சுக்கிடுங்க என்று ஒரு வசனத்திலே சொல்லுகிறான்.
அதே போல இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ், ஈமான் கொண்ட மக்களை பார்த்து அல்லாஹ் குறிப்பிடுகிறான். குறிப்பா முஸ்லிம்களுக்கு மையப்படுத்தி அல்லாஹ் பேசுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களை, வத்தகுல்லா, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். வல் தன்லூர் நஃப்சுன் மா கத்தமத் லிகதின், ஒவ்வொரு ஆத்மாவுமே அந்த நாளிற்காக, மறுமை நாளிற்காக இந்த உலகத்தில் எதை முற்படுத்தியிருக்கிறீர்கள் என்பதை நீங்க உற்று கவனிங்க, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் நமக்கு சொல்லுகிறான், நீங்கள் இறையச்சத்தோடு வாழுங்க. இறையச்சத்தோடு வாழக்கூடிய நீங்க எதையும் கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கிடுங்க. நம்ம இந்த உலகத்துல எவ்வளவு சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்படி சேர்க்கக்கூடிய நாம் லி கதின், அந்த நாளிற்காக, மறுமை நாளிற்காக நம்ம எதை முற்படுத்தி இருக்கிறோம், மறுமையில சொர்க்கம் செல்வதற்காக நம்ம என்ன தயாரிப்புல இருந்திருக்கிறோம் என்பதை உங்களில் ஒவ்வொருவருமே கொஞ்சம் கவனிக்கட்டும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு மீண்டும் சொல்லுகிறான், வத்தகுல்லா, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சி நடங்கள். இன்னல்லாஹ கபீரும் பிமா தஅமலூன், நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தை எல்லாம் அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். எனவே அல்லாஹ்வை அஞ்சி நடந்து நீங்கள் ஒவ்வொருவருமே அந்த நாளிற்காக இந்த உலகத்துல என்ன தயார்படுத்தியிருக்கிறோம் என்பதையும் கொஞ்சம் கவனியுங்க என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இன்றைக்கு இதிலே நாம் எப்படி இருக்கிறோம்? நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த 24 மணி நேரம் ஒரு நாள் கிடைக்குதுன்னு வைங்க, ஒரு நாள் கிடைக்கக்கூடிய நேரங்களை உழைப்பதற்கு எவ்வளவு நேரத்தை ஒதுக்கிறோம், நாம் சாப்பிடுவதற்கு நேரத்தை ஒதுக்குகிறோம், நம்ம ரெஸ்ட் எடுத்து தூங்குவதற்கு நேரத்தை ஒதுக்குறோம், மனைவி மக்களுக்குன்னு சில நேரங்கள் ஒதுக்குகிறோம், நண்பர்களை சந்திப்பதற்கு சில நேரத்தை ஒதுக்குறோம். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்திற்காக நேரத்தை ஒதுக்கக்கூடிய நாம் மறுமையிலே நன்மை பெறுவதற்காக, சொர்க்கம் பெறுவதற்காக நாம் எதை முற்படுத்தியிருக்கிறோம் என்று சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? இது அல்லாஹ்வுடைய தூதர் கூட ஒரு நபிமொழியில் அழகா நமக்கு உணர்த்துறாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி போன்ற hadees கிரந்தங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஒரு நபர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாரு, வந்து கேட்கிறாரு, மத்தா சாஆ, அல்லாஹ்வின் தூதரே, அந்த கியாமத் நாள் எப்போது நிகழும் என்ற ஒரு கேள்வி என்ன செய்யறாரு ஒரு மனிதர் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அந்த மனிதரை பார்த்து கேட்கிறாங்க, நீங்க கியாமத் நாள் எப்ப வரும்னு கேட்கறீங்கல்ல, ஃபமா அஅதத்த லஹா, அந்த கியாமத் நாளிற்காக நீங்க என்ன தயாரிச்சு வச்சிருக்கிறீங்க? அது வர்றது அது ஒரு பக்கம் இருக்கட்டும், கண்டிப்பாக ஒரு நாள் வந்துரும். அந்த கியாமத்துல வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு மௌத்தாவது வந்துரும். ஒண்ணு நீங்க இறந்து போகலாம், அல்லது கியாமத்தினால வரலாம். அதை அறிய நீங்க நினைக்கிறீங்களே, ஃபமா அஅதத்த லஹா, அந்த கியாமத்தினாலிற்காக நீங்கள் எதை தயார்படுத்தி வச்சிருக்கிறீங்க என்று கேட்கும் பொழுது அதற்கு அந்த நபி தோழர் பதில் சொல்றாரு. அதை அந்த hadees ல பார்க்கிறோம். அப்ப இந்த செய்தியில் கூட அல்லாஹ்வுடைய தூதர் உணர்த்தக்கூடிய மிக முக்கிய கருத்து என்ன? நாம் கியாமத்து நாளை நம்புகிறோமே, நாம் எல்லாம் இறந்த பிறகு அல்லாஹ் கியாமத்து நாள்ல நிறுத்துவான், நம்மளை விசாரிப்பான், அப்படி விசாரிச்சு சொர்க்கத்தை தருவான், நம்ம தப்பு செஞ்சு நரகத்தை போடுவான் என்ற அந்த கியாமத் நாளை நம்புறோமே, அந்த கியாமத் நாளை நம்புவதை விட அந்த கியாமத் நாளிற்காக, மறுமை நாளிற்காக இந்த உலகத்தில் என்ன தயார்படுத்தியிருக்கிறோம் என்பதை நீங்க சிந்திச்சு பாருங்க என்று அல்லாஹ் ஒரு கேள்வி கேட்கிறானே, இந்த கேள்வியை நாம் அனைவருமே நம்மள்ட்ட கேட்டுக்கிட்டாலேயே அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். இதுக்குரிய பதில் என்ன வரும்? இந்த உலகத்திற்காக எவ்வளவு பாடுபடக்கூடிய நம்ம மறுமைக்காக பாடுபடக்கூடிய இந்த லிஸ்டை எடுத்து பார்த்தா மிகவும் ரொம்ப ரொம்ப கம்மியாகத்தான் இருக்கும். அதனால தான் நீங்க இஸ்லாத்துல பார்க்கலாம், எத்தனையோ பல விஷயங்களை இஸ்லாம் சொல்லுகிறதே. இதை இஸ்லாம் சொல்லிவிட்டு அதுல சில விஷயங்களை குறிப்பிட்டு இந்த காரியத்தில் நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, தவறு இழைச்சிடாதீங்க, இதுல நீங்க சரியா நடந்துக்கிடுங்க, இதுல நீங்க சரியா நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அது நீங்க இந்த உலகத்துல வாழும் பொழுது உங்களை மறுமைக்காக முற்படுத்துறீங்க, நன்மை செய்யறதுக்காக உங்களை தயார்படுத்துறீங்க என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் சில விஷயங்களை நமக்கு சொல்லுகிறது. அதுல மிக முக்கிய ஒரு விஷயம், இன்றைக்கு நம்ம மறுமைக்காக நம்மை முற்படுத்துவதாக இருந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய மிக முக்கிய ஒரு அடிப்படை. இந்த அடிப்படையில் இன்றைக்கு நம்மள நிறைய பேர் தவறழைத்துக் கொண்டுதான் இருக்கிறோம். என்ன அடிப்படை? அல்லாஹ் quran ல சொல்றான், நல்லவங்களை பத்தி சொல்லும் பொழுது, வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும், அந்த நல்லவர்கள் இருப்பார்களே, அவர்கள் தங்களுக்கு தாங்களே ஒரு மானக்கேடான ஒரு காரியத்தை செய்து கொண்டாலும் அல்லது தனக்கு தானே தீங்கிழைத்துக் கொண்டாலும், இப்படி ஒரு மோசமான ஒரு காரியத்தை அல்லது எது மார்க்கம் காட்டித் தரவில்லையே தீமைன்னு சொல்லுதோ அந்த காரியத்தை அவர்கள் செய்தால் அந்த நல்லவர்கள் என்ன செய்வார்களாம்? ரக்கருல்லா, உடனே அவர்கள் இறைவனை நினைவு கூர்ந்துருவாங்க. ஐயோ, நம்ம இவ்வளவு பெரிய தப்பு செய்யறோமே, இவ்வளவு பெரிய ஒரு மோசமான காரியத்தை செய்யறோமே என்று இறைவனை நினைவு கூர்ந்து ஃபஸ்தக்ஃபிரு லி துனூபிஹிம், தாங்கள் செய்த பாவத்திற்காக இறைவனிடத்திலே மன்னிப்பும் கோருவார்கள். அல்லாஹ் நல்லவங்களை பத்தி சொல்லும்போது எப்படி சொல்றான்? அவர்கள் தப்பு செய்யும் பொழுது அல்லாஹ்வை பற்றி அந்த அச்சம் வந்த உடனே அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து தங்களுடைய தவறிற்காக இறைவனிடத்திலே மன்னிப்பு கேட்பார்கள். எந்த அளவிற்கு? வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேற யார் தான் பாவத்தை மன்னிக்க முடியும்? நான் எவ்வளவு பெரிய பாவம் செய்தாலும் அத்தனை பாவத்தை மன்னிப்பதற்கு அதிகாரம் படைச்சவன் அல்லாஹ் தான் என்ற அளவிற்கு உறுதியாக என்ன செய்வாங்க? அல்லாஹ் மேல் நம்பிக்கை வைத்து பாவ மன்னிப்பு தேடுவார்கள். வலம் யுசிர்ரு அலாமா ஃபஅலு வஹும் யஅலமூன், அவர்கள் அறிந்து கொண்டே மீண்டும் அந்த தவறுல போய் விழுந்துட மாட்டாங்க. நல்லவங்களை பத்தி அல்லாஹ் எப்படி தரம் பிரிக்கிறான் பாருங்க. அவங்க தன்னுடைய உணர்வுகளையும் மீறி சைத்தானுடைய அந்த செயல்களுக்கு கட்டுப்பட்டு ஒரு தவறு செய்தால் கூட தவறு செஞ்ச உடனே இறைவனுடைய நினைப்பு அவர்களுக்கு வந்து அதற்காக மன்னிப்பு கேட்டு அந்த மன்னிப்புல உறுதியாக இருந்து அல்லாஹ் தான் அதை மன்னிப்பான் என்ற அளவுக்கு இருந்து அதற்கு பிறகு என்ன செய்ய மாட்டாங்க, அந்த தவறிலே நீடித்திருக்க மாட்டாங்க என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அதற்கு அடுத்த வசனத்திலே சொல்லுகிறான், ஃபஉலாயிக ஜஸாஉஹும் மக்ஃபிரத்துன் இன்த ரப்பிஹிம், இவர்களுக்குரிய கூலி இறைவன் அவர்களுடைய பாவத்தை மன்னிப்பானே, அதுதான் இறைவன் அவர்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு கூலி. வ ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அதே போல இவர்களுக்கு அல்லாஹ் மறுமையில் சொர்க்கம் தருவானே, அந்த சொர்க்கம் தான் இவர்களுக்கு வழங்கப்படுகிற கூலி. அந்த சொர்க்கத்துக்கு கீழே ஆறுகள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கும். ஹாலிதீன ஃபீஹா, அவர்கள் அந்த சொர்க்கத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள். வ நிஅம அஜ்ருல் ஆமிலீன், நல்லது செய்யக்கூடியவர்களுக்கு இறைவன் இந்த மாதிரி தான் கூலியை நல்ல முறையில் வழங்குவான், சொர்க்கத்தை தருவான் என்று சொல்லி அந்த வசனத்தை அல்லாஹ் முடிக்கிறான். இந்த வசனத்திலிருந்து நாம் பெறக்கூடிய படிப்பினை என்ன? இன்றைக்கு மனிதர்களாக இருக்கக்கூடிய நம்ம ஒவ்வொரு நாளும் எத்தனையோ பெரும் பாவங்களை கூட செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். சின்ன பாவங்களை கூட சர்வசாதாரண செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். தப்பு என்று தெரிந்தும் நிறைய தவறுகளை செய்கிறோம், தப்பு என்று தெரியாமல் நிறைய தவறுகளை செய்கிறோம். சரி, இப்படி தப்பு செய்யக்கூடிய நம்ம அந்த தப்பிற்காக அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கணுமா இல்லையா? அந்த தப்பு அல்லாஹ்விடத்துல சொல்லி நம்ம அடுத்தவங்கள்ட்ட சொல்ல தேவையில்லை, இறைவனிடத்துல சொல்லியாவது அந்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கணுமா இல்லையா? இந்த பண்பு இன்னைக்கு நம்மள்ட்ட யாருக்குமே வரமாட்டேங்குது. ஆனா அல்லாஹ் சொல்லுகிறான், யார் இந்த பண்பை வளர்த்துக்கிடுறாங்களோ, தாங்கள் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கக்கூடிய இந்த பண்பை யார் வளர்த்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு உரிய கூலி மறுமையில் சொர்க்கம் தான். அவர்களுக்கு மன்னிப்பு இறைவனிடத்துல இருக்கிறது, அந்த சொர்க்கத்தில் அவங்க நிரந்தரமாக இருப்பாங்க என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறானே. இதுல மாத்திரம் நம்ம தவறு இழைச்சோன்னு வைங்க, அதையும் அல்லாஹ் quran ல சொல்லியிருந்தான். நம்ம பாவத்தை ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு அந்த பாவ மன்னிப்பு தேடுவதில் நம்ம கவனத்தோடு இல்லாம இருந்தோம்னா நம்ம மரணிக்கிற நேரத்துல மன்னிப்பு கேட்போமா? அதையும் அல்லாஹ் quran ல சொல்றான். வலைசத்தி தௌபத்துல் இல்லதீன யஅமலூன சய்யிஆத்தி ஹத்தா அஹதஹுமுல் மௌத், உங்களில் ஒருவருக்கு மரணம் வரும் பொழுது இன்னி துபுத்துல் ஆன், அந்த மரணிக்கக்கூடிய மனுஷன் என்ன சொல்லுவானாம்? மலக்குகளை பார்த்து விட்டு தன்னுடைய உயிர் பிரிந்து போகும் என்பதை தெரிந்துவிட்டு அப்போது அவன் சொல்லுவானாம், இன்னி துபுத்துல் ஆன், இறைவா இதுவரை செஞ்ச தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று மரண நேரத்தில் மன்னிப்பு கேட்பான். இப்படி யார் மரண நேரத்தில் மன்னிப்பு கேட்கிறார்களோ வலைசத்தி தௌபா, இவருடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது, இவங்களுக்கு பாவ மன்னிப்பு வழங்கப்படாது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டானே. நம்ம அந்த துர்பாக்கியசாலி ஆயிடக்கூடாது. நம்ம இப்படி கை சேதப்பட்டவங்கள வந்து மறுமையில வந்து நின்றக்கூடாது, மரண நேரத்துல இப்படி புலம்பக்கூடியவங்கள நின்றக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்? இந்த உலகத்துல வாழும் போது திடகாத்திரமா இருக்கும் பொழுது இது நாள் வரை நம்ம செஞ்ச பாவத்திற்கு இறைவனிடத்திலே மன்னிப்பு கேட்டு அந்த மன்னிப்பை வைத்து நாம் மறுமையில சொர்க்கத்தை பெற நினைக்கணும். இது சொர்க்கத்தை முற்படுத்துவதற்காக மறுமைக்கு நாம் நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய முறைகள்ல இது ஒரு முறை. அதே போல இன்னும் நீங்கள் quran வசனத்துல பார்க்கலாம், அல்லாஹ் சில தகவல்களை சொல்லி காட்டுகிறான். என்ன தகவல்? ஃபமன் சகுலத் மவாசீனுஹு, யார் இந்த உலகத்துல வாழும் பொழுது நிறைய நன்மைகளை செய்து அல்லாஹ் மறுமையில மீசான் தராசு வச்சிருப்பானே, நன்மை தீமைகளை நிறுத்து பார்ப்பானே, அப்ப நிறுத்து பார்க்கப்படும் பொழுது ஃபமன் சகுலத் மவாசீனுஹு, யாருடைய நன்மை தட்டு அதிகமாக இருக்குமோ, யாருடைய நன்மை தட்டு கணக்குமோ, ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் மறுமையிலே வெற்றி பெறுவார்கள். இந்த உலகத்துல வாழும் பொழுது அந்த மீசான் தராசுல நன்மை குவிப்பதற்காக நம்ம நிறைய பாடுபட்டோம்னு வைங்க, அல்லாஹ் நிறுத்து பார்க்கும்போது அந்த நன்மை அதிகமா இருந்துச்சுன்னு வைங்க, நம்ம வெற்றியாளரா திகழ்ந்துடலாமா? அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபமன் ஹஃபத் மவாசீனுஹு, யாருக்கு நன்மை இல்லாம தீமை அதிகமா இருக்குது, நன்மை ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குது, இப்படி யாருக்கு நன்மை குறைந்திருக்கிறதோ ஃபஉலாயிக ஹஷிரு அலா, அவன் தனக்குத்தானே அநீதி இழைத்துக் கொண்டான், அவன் தனக்குத்தானே கெடுதல் இழைத்துக் கொண்டான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு அடுத்து சொல்லுகிறான், தல்ஃபஹு உஜூஹுமுன் நார், அவனுடைய முகத்தை அப்படியே நரகம் தீண்டும். அவனுடைய முகத்தில் அல்லாஹ் என்ன செய்வானா, அப்படியே நரகத்துல போட்டு வாட்டி வதக்குவானா. யாருக்கு இந்த தண்டனை? எவனுடைய நன்மை தட்டு குறைந்திருக்கிறதோ ஃபி ஜஹன்னம ஹாலிதுன், அவன் நரகத்தில் தான் கிடப்பான், நரகத்துல வேதனை அனுபவிப்பான். அப்படி நரகத்துல வேதனை அனுபவிக்கும் பொழுது தல்ஃபஹு உஜூஹுமுன் நார், அந்த நரக நெருப்பு அவனுடைய முகத்தை எல்லாம் பொசுக்கும். வஹும் ஃபீஹா காலிதுன், அந்த நரகத்திலே அவர்கள் உருமாற்றம் செய்யப்படுவார்கள். இப்ப இருக்கிற அந்த நல்ல தோற்றத்தை அல்லாஹ் அப்படியே உருமாத்திடுவானா. அப்ப இப்படிப்பட்ட ஒரு தண்டனைக்குரிய ஒரு ஆளாக நிக்கணுமா, அல்லது மீசான் தராசில் நன்மை அதிகமாக இருந்து சொர்க்கம் செல்லக்கூடிய ஒரு ஆளா இருக்கணுமா? அப்ப இந்த உலகத்தில் நாம் மறுமைக்காக முற்படுத்துவதில் எது மிக முக்கிய விஷயமா இருக்குது? நம்ம என்னென்ன அமல்களை செஞ்சிருக்கிறோம்? இஸ்லாம் காட்டி தந்த இபாதத்துன்னு சொல்லி எத்தனை அமல்கள் இருக்கிறது. தொழுகை ஒரு அமலாக இருக்குது, தொழுதா நிறைய நன்மை கிடைக்கும், திக்ர் செஞ்ச நிறைய நன்மை கிடைக்கும், துவா செஞ்ச நிறைய நன்மை கிடைக்கும். இப்படி எந்தெந்த விஷயங்களில் இஸ்லாம் quran ஓதுன நிறைய நிறைய நன்மை, இப்படி எதில் இஸ்லாமிய மார்க்கம் அதிகமான நன்மை இருப்பதாக சொல்லி இருக்குதோ அது போன்ற காரியத்தை நம்ம தேர்ந்தெடுத்து செய்யணும். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதரை சொல்லி காட்டுறாங்க, யத்பஉல் மையித்த ஸலாசத்துன், ஒரு மனிதன் இறந்து விட்டால் மூன்று காரியங்கள் அந்த இறந்த மனிதனை பின்தொடரும். அப்படி பின்தொடரும் சொல்லிட்டு அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எர்ஜிஉ இஸ்னானி, அந்த மூன்று காரியங்கள் இரண்டு காரியம் திரும்பி வந்துடும். அவன் அடக்கம் செய்யும் பொழுது அவனோடு மூணு காரியம் பின்தொடர்ந்து போவதில்லை, பின்தொடர்ந்து போனாலும் அந்த மையத்துடைய அந்த இரண்டு காரியங்கள் திரும்பி வந்துடும். வ யபுகா மஅஹு வாஹித், அவனோடு ஒரே ஒரு காரியம் தான் எஞ்சி இருக்கும் என்று சொல்லிவிட்டு அதையும் விளக்கி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எதெல்லாம் பின்தொடருமா? அகுலுஹு வ மாலுஹு வ அமலுஹு, நம்முடைய குடும்பத்தார்கள் நாம் இறந்தால் நம்மை பின்தொடர்ந்து வருவார்கள். நாம் சேகரித்த செல்வ சொத்து பத்து இருக்குதே அது நாம் இறந்தால் நம்மை பின்தொடர்ந்து வரும். வ அமலுஹு, நாம் செய்த அமல்கள் நல்ல காரியங்கள் அவைகள் நம்மை பின்தொடர்ந்து வரும். இப்படி பின்தொடர்ந்து வரும் பொழுது ரெண்டு விஷயம் திரும்பி ரிட்டர்ன் ஆயிரும் சொல்றாங்கல்ல, அவங்களுடைய குடும்பத்தார்கள் ரிட்டர்ன் ஆயிருவாங்க. அவன் இந்த உலகத்திற்காக எவ்வளவு பாடுபடுறோமே, நிறைய சேர்த்து வைக்கணும் என்பதற்காக அந்த டியூட்டி நேரத்தையும் தாண்டி ஓட்டி நேரம் சொல்லி நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கிறோமே, ஒரே நேரத்துல ரெண்டு வேளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோமே, இவ்வளவு பார்க்கக்கூடிய அந்த காசு கூட நம்ம பின்தொடர்ந்து வராது. நம்ம எந்த காசிற்காக எந்த உலக வாழ்க்கைக்காக நம்முடைய பெரும்பகுதி நேரத்தை செலவு செய்கிறோமோ அந்த காசும் திரும்பி விடும். அவனோடு எஞ்சி இருப்பது அவனுடைய அமல்கள் மாத்திரம்தான். அந்த அமல்களை வைத்துத்தான் அவனுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையே, அவனுடைய கபர் வாழ்க்கையாக இருக்கட்டும், அவனுடைய மறுமை வாழ்க்கையாக இருக்கட்டும், அதில் அவனுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல கெட்ட காரியங்களாக இருக்கட்டும், ஒருவன் செய்யக்கூடிய அமல்களை வைத்துத்தான் இருக்கிறது.
இந்த உலகத்துலதான் குடும்பம் பலனளிக்கும், இந்த உலகத்துலதான் செல்வம் பலனளிக்கும், இந்த உலகத்தை தாண்டி உங்களுக்கு பலனளிக்கக்கூடியது நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள் மாத்திரம்தான் என்ற அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே. இன்றைக்கு இந்த அமல்கள் நம்ம எப்படி இருக்கிறோம்? ஒவ்வொருவரும் யோசிச்சு பாருங்க. நம்ம நிறைய மைனஸா தான் இருக்கிறோம், நிறைய பின்னடைவுல தான் இருக்கிறோம். இந்த உலக விஷயத்திற்காக நம்ம காட்டக்கூடிய ஈடுபாடுகளை விட மார்க்க விஷயங்கள்ல அதை நாம் நடைமுறைப்படுத்துவதில், நிறைய நன்மை காரியங்கள் செய்வதில் நம்ம பெரிய அளவுல ஈடுபாடு காட்ட மாட்டேங்கிறோம். இதை இஸ்லாம் சொல்லுகிறது. இந்த அமல்கள்ல நீங்கள் சரியாக இருந்தீங்கன்னு சொன்னா ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறலாம். இந்த அமல்கள் இல்லாமல் இருந்தீர்கள் என்றால் ஃபி ஜஹன்னம ஹாலிதுன், நீங்கள் நரகத்துல தான் கிடப்பீங்க நிரந்தரமா. அந்த நரகத்துல உங்களுக்கு வேதனை எல்லாம் கடுமையாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. அப்ப இது இரண்டாவது படித்தரம். நாம் இந்த உலகத்தில் மறுமைக்காக முற்படுத்துவதற்கு இரண்டாவது படித்தரம் நாம் எவ்வளவு அமல்கள் செய்கிறோமோ என்பது. அடுத்து மூன்றாவது, இன்னும் சில தகவல்களை அல்லாஹ் quran ல சொல்றான். அதுல குறிப்பாக ஈமான் கொண்ட ஆண்களையும் ஈமான் கொண்ட பெண்களையும் அல்லாஹ் சேர்த்து சொல்லுகிறான். பெண்கள்ல நிறைய பேர் நினைக்கிறது quran ல சொல்லக்கூடிய கட்டளைகள் எல்லாம் பெரும்பாலும் ஆண்களை மையமா தானே வச்சிருக்குது, பெண்களை மையமா வச்சு எத்தனை கட்டளை வந்திருக்குது என்று இன்றைக்கு எத்தனை பெண்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல ஆண்களையும் பெண்களையும் சேர்த்து சொல்லுகிறான். வல் முஃமினூன வல் முஃமினாத்து பஅதுஹும் அவ்லியாஉ பஅதின். நம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும் அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் அடுத்தவர்களோடு உற்ற நண்பர்களாக இருப்பார்கள். அடுத்தவன் கஷ்டப்படும் போது பார்த்து சும்மா இருக்க மாட்டாங்க, எனக்கு இந்த கஷ்டம் வரலையே என்று ஒதுங்கி நிற்க மாட்டாங்க. அடுத்தவர் கஷ்டம் சிரமம் படும் பொழுது அந்த சிரமங்களை எல்லாம் இவர் போய் பங்கெடுத்து தன்னுடைய நண்பரை போல அவங்க அரவணைச்சுக்கிடுவாங்க என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்து சொல்லுகிறான், யாமுருன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர். இவர்கள் நன்மையான காரியத்தை அடுத்தவர்களுக்கு ஏவுவார்கள், தீமையான காரியத்தை அடுத்தவர்கள் செய்யும் பொழுது அதை அவர்கள் தடுப்பார்கள். நம்பிக்கை கொண்ட ஆண்கள் பெண்கள் எப்படி இருக்கணுமா? தனக்கு தெரிஞ்ச நாலு நல்ல விஷயத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லணும். எது தப்புன்னு நமக்கு தெரியுதோ அந்த தப்பை விட்டு மக்களை தடுக்கணும், தப்பை செய்ய விடாம ஆக்கணும். இன்னும் அல்லாஹ் சொல்லுகிறான், வ யுகீமுன ஸலாத்த வ யுத்தூன ஸகாத்த. அவர்கள் தொழுகை நிறைவேற்றுவார்கள், ஜகாத்தையும் கொடுப்பார்கள். வ யுத்தீஉன அல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ்விற்கும் அவன் தூதருக்கும் மட்டும் கட்டுப்பட்டு நடப்பாங்க. அல்லாஹ் எத்தனை பண்பை வரிசை அடுக்கிறான் பாருங்க. இத்தனை பண்புகள் இன்றைக்கு நம்மளுடைய உலக வாழ்க்கையில் இருக்குதா? அப்படி இருந்தால் நம்ம மறுமைக்காக நம்ம வாழ்க்கையை முற்படுத்துறோம், தயார்படுத்துறோம். எந்த பண்பு? அடுத்தவங்களோடு உற்ற நண்பர்களாக நாம் இருக்கிறோமா? அடுத்தவர்களுக்கு நன்மை ஏவுகிறோமா? அடுத்தவர் செய்யக்கூடிய தீமைகளை தடுக்கிறோமா? தொழுகை நிறைவேற்றுகிறோமா? ஜக்காத்தை கொடுக்கிறோமா? இந்த உலகத்தில் வாழும் பொழுது மார்க்கம் என்று வந்துவிட்டால் அல்லாஹ் சொன்னா கட்டுப்படுவேன், அவனுடைய தூதர் சொன்னா கட்டுப்படுவேன் என்று இருக்கிறோமா? இத்தனை பண்பு எந்த நம்பிக்கை கொண்ட ஆண்களிடத்திலையும் பெண்களிடத்திலும் இருக்கிறதோ இவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கும். நம்ம அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இந்த உலகத்துல விரும்புறோம் இல்ல, இறைவன் எனக்கு ரஹ்மத் செய்ய மாட்டியா என்று ஆசைப்படுகிறோமே, இந்த அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெறக்கூடியவர்கள் இவர்கள் தான் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அதற்கு அடுத்த வசனத்திலே சொல்லுகிறான், இந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இறைவன் ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறான். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த வாக்குறுதி. மனுஷங்க நம்ம எவ்வளவு வாக்குறுதி கொடுப்போம், மீறிட்டு போயிருவோம். அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்தால் வாக்குறுதி மீறாதவன். அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ் சொல்லுகிறான், வஅதல்லாஹுல் முஃமினீன வல் முஃமினாத்தி ஜன்னாத்தின். நான் மேலே சொன்ன அந்த பண்புகளில் எந்த ஆண்களும் பெண்களும் இருக்கிறார்களோ அந்த நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நான் சொர்க்கத்தை வாக்குறுதி கொடுத்து விட்டேன். அந்த சொர்க்கத்திலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். சொர்க்கத்துக்கு கீழே ஆறுகள் எல்லாம் ஓடும். வ மசாக்கின தய்யிபத்தன் ஃபி ஜன்னாத்தி அதன். அந்த நிரந்தர சொர்க்க சோலையில அவர்கள் தங்குவதற்கான நல்ல வீடுகளை கூட நாம் கட்டி கொடுப்போம். வ ரிதுவானும் மினல்லாஹி அக்பர். இன்னும் அல்லாஹ்வுடைய நேசம், அல்லாஹ்வுடைய பொருத்தம் யாரு சொர்க்கத்துக்கு போவாங்களோ அவங்களுக்கு கிடைக்கும். இந்த அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்குதே அக்பர். நம்ம எதையெல்லாம் எதிர்பார்க்கிறோமோ எல்லாத்தையும் விட இறைவனுடைய பொருத்தம் தான் மிக சிறந்தது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு வதாலிக்கல் ஃபௌசுல் அதீம், இதுதான் மகத்தான ஒரு வெற்றி. நீங்க வெற்றி அடைய நினைக்கிறீங்களா? வெற்றியாளருடைய லிஸ்ட்ல வர நினைக்கிறீங்களா? இந்த பண்பை கையாளுங்க, அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை தந்துருவான். சொர்க்கத்துல ஆறுகள் ஓடி நீங்க கிடைக்கக்கூடிய இன்பங்கள் அனுபவிக்கலாம், நல்ல தங்குமிடங்கள் கூட கிடைக்கும், அல்லாஹ்வுடைய பொருத்தம் கூட கிடைக்கும். இதுதான் உங்களுக்கு மகத்தான வெற்றி என்று அல்லாஹ் சொன்னானே, இப்படித்தான் நீங்கள் வாழ வேண்டும். ஆண்களும் பெண்களும் தன்னை முஸ்லிம் என்று சொல்லிவிட்டாலே அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை இப்படி கழிக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னானே, இன்றைக்கு இதுல நம்ம அக்கறை எடுத்திருக்கிறோமா? இதுல நம்ம அக்கறை எடுக்கிறோம் வைங்க, இந்த உலக விஷயத்திலும் அக்கறை எடுத்து இதுலயும் அக்கறை எடுத்தோம்னா நம்ம உலகத்திலையும் நல்லா இருந்துட்டு போயிடலாம், மறுமையினாலும் நல்லா இருந்துட்டு போயிடலாம், மறுமையினாலும் சொர்க்கத்துக்கு போயிடலாம். அப்ப இந்த பண்புகளை நாம் என்ன செய்யணும்? நம்ம வாழ்க்கையில் விடாம கடைபிடிக்கணும். இது ஒரு விஷயம். அடுத்து இஸ்லாம் சொல்லக்கூடிய இன்னொரு மிக முக்கிய ஒரு பண்பு, தம்மை மறுமைக்காக தயார்படுத்துறதுல இஸ்லாம் சொல்ல ஆரம்பத்தில் ஒரு வசனம் மேற்கோள் காட்டினேன்ல, ஈமான் கொண்ட மக்களை நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், வல் தன்னூர் நப்சுன் மா கத்தமத் லி கதின், அந்த மறுமை நாளிற்காக நீங்கள் எதை முற்படுத்தியிருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் ஒரு கேள்வி கேட்கிறானே, இந்த வசனத்தை அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க? ஒரு சந்தர்ப்பத்துல மக்களிடத்துல சொல்றாங்க. அது என்ன சந்தர்ப்பம் தெரியுமா? முஸ்லிம் போன்ற hadees கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவில் இருக்கும் பொழுது ஒரு கூட்டம் ரசூலுல்லாஹை சந்திப்பதற்காக வருகிறார்கள். அந்த கூட்டத்தினுடைய நிலைமை ரொம்ப பரிதாபகரமா இருக்குது. வறுமையில் அடிபட்ட ஒரு கூட்டம், சரியா சாப்பாடு சாப்பிடாத ஒரு கூட்டம், ஆடைகள் எல்லாம் கிழிந்த நிலையில உடுத்திய ஒரு கூட்டம். அந்த பஞ்சத்தில் அடிபட்ட கூட்டம் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வரும் பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய கண்கள் எல்லாம் சிவந்து விடுகிறது. நம்முடைய ஆட்சியில் இப்படி மக்கள் கஷ்டப்படுகிறார்களா என்பதை உணர்ந்து அல்லாஹ்வுடைய தூதர் பிலால் ரலியல்லாஹு அவங்களுக்கு சொல்றாங்க, தொழுகையுடைய நேரம் வந்துருச்சு, பள்ளிவாசல்ல வாங்க சொல்லுங்க. பள்ளிவாசல்ல வாங்க சொல்லப்படுது.
ஜமாத் தொழுகை நடத்தப்படுகிறது. ஜமாத் தொழுகை நடத்தப்பட்டு முடிந்தவுடனே அல்லாஹ்வுடைய தூதர் எழுந்து மக்களுக்கு உபதேசம் பண்றாங்க. யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா. சூரத்து நிசாவுல இருக்கக்கூடிய அந்த முதலாவது வசனத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஓதுகிறார்கள். அதே போல இந்த வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ் வல் தன்லுர் நஃப்சுன் மா கத்தமத் லிகதின் வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ கபீரும் பிமா தஅமலூன் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, நீங்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுதே அந்த நாளிற்காக எதை முற்படுத்தியிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் கவனியுங்க என்று அல்லாஹ் ஒரு கேள்வியை கேட்கிறானே. இந்த வசனத்தையும் ஓதிவிட்டு அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்படி கஷ்டப்பட்ட ஒரு கூட்டம் வந்திருக்கிறாங்க, சிரமப்பட்ட ஒரு கூட்டம் வந்திருக்கிறாங்க, இந்த கூட்டத்திற்காக உங்களுடைய பொருளாதாரத்தை எல்லாம் நீங்க வாரி வழங்குங்க. அப்ப சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க? தங்களால எவ்வளவு உதவி செய்ய முடியுமோ அத்தனை உதவி பொருட்களையுமே வந்து கொடுக்கறாங்க. சில ஆட்களிடத்துல பேரித்த பழங்கள் கிடைக்கிறது, அதை வந்து கொடுக்கறாங்க. கோதுமை கிடைக்குது, அதை வந்து கொடுக்கறாங்க. உடுத்தி ஆடை இருக்குது, அந்த ஆடைகளை வந்து கொடுக்கறாங்க. இப்படி ஆடைகளை, பேரித்த பழங்களை, கோதுமைகளை என்னென்ன உதவி செய்ய முடியுமோ அத்தனை பொருட்களையுமே கொடுக்கறாங்க. அது பள்ளிவாசலில் குவிக்கப்பட்டால் இரண்டு பெரும் குவியலாக ஆயிடுச்சு. அப்போ ரசூலுல்லாஹ்வுடைய முகத்துல சந்தோஷம். வந்த மக்களிடத்துல சொல்றாங்க, இத்தனை பொருட்களும் உங்களுக்காகத்தான், அந்த இரண்டு குவியல்களை நீங்களே எடுத்துட்டு போங்க என்று சொல்லக்கூடிய செய்தியை நாம் முஸ்லிம் என்ற hadees கிரந்தங்கள்ல பார்க்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹ் அந்த வசனத்தை எங்க பொருத்தி காட்டுறாங்க? அல்லாஹ் quran ல ஒரு கேள்வி கேட்டாலும் அதை ரசூலுல்லாஹ் எங்க சொல்லி காட்டுறாங்க? பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்யறதுல, தான தர்மம் செய்யறதுல. நீங்கள் தான தர்மத்தில் ஈடுபட்டால் அது நீங்கள் உங்க வாழ்க்கையை மறுமைக்காக முற்படுத்துகிறேன் என்ற அர்த்தம். ஏன்னா தான தர்மம் என்பது அவ்வளவு நன்மை பெற்று தரக்கூடியது. ரசூலுல்லாஹ் அவங்க கூட ஒரு நபிமொழியில குறிப்பிடுறாங்க, யார் ஒரு ஆளு ஒரு பேரிச்சம்பழத்தை தர்மம் செய்யறாங்களோ, பேரிச்சம்பழத்தை தர்மம் செய்யறது பெரிய ஒரு காரியமா? ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களில் ஒருவர் ஒரு பேரிச்சம்பழத்தை தர்மம் செய்தாலும் அதுவும் அந்த தர்ம பொருள் எப்படி இருக்கணும்? நீங்க நியாயமா சம்பாரிச்சதா இருக்கணும், நல்ல முறையில சம்பாரிச்சதா இருக்கணும். இப்படி நல்ல முறையில சம்பாதித்த அந்த பொருளிலிருந்து ஒரு பேரிச்சம்பழத்தை நீங்கள் தர்மம் செய்தாலும் அல்லாஹ் சிரிச்ச பெருச நல்லா பார்க்க மாட்டான். எத்த கப்பலுகா பி யமீனிஹி, நீங்கள் செய்யக்கூடிய அந்த தர்மத்தை இறைவன் தன்னுடைய வலக்கரத்தால் பெற்றுக் கொள்வான். சும்மையு ரப்பீஹா, பிறகு நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பேரிச்சம்பழம் இருக்குதே, அதை அல்லாஹ் வலது கையில வாங்கி அதனுடைய நன்மையை பெருக்கிக் கொண்டே இருப்பான், வளர்த்து கொண்டே இருப்பான். ரசூலுல்லாஹ் ஒரு உதாரணம் சொல்லுகிறார்கள். உங்களில் ஒருவர் ஒரு சின்ன குதிரைக்கு சாப்பாடு போட்டு எப்படி வளர்ப்பாரோ, அப்படி படிப்படியா குதிரை வளர்ந்து வருமோ, அதே போல் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பேரித்தம்பழத்துடைய நன்மையை அல்லாஹ் தஆலா படிப்படியாக வளர்த்து கொண்டிருப்பான். கடைசி அந்த நன்மையை நீங்கள் எப்படி பார்ப்பீர்கள்? மிஸ்ர ஜபல், ஒரு மலை எவ்வளவு பெருசா இருக்குதோ, நீங்கள் ஒரு பேரித்தம்பழத்தை கொடுத்திருப்பீங்க, அந்த நன்மை ஒரு பெரிய மலை அளவிற்கு வந்துவிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்களே. அப்ப இந்த தர்மம் என்பது இப்படித்தான். நம்ம ஒரு ஆளுக்கு கொஞ்சத்தை உதவி செஞ்சாலும் நம்மளால எவ்வளவு முடியுதோ, பெரிய ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கொடுப்பது மட்டும் தர்மம் கிடையாது. நம்மால எவ்வளவு முடியுதோ அதை நியாயமான அடிப்படையில் அடுத்தவங்களுக்கு கொடுத்தால் கூட அதனுடைய நன்மை நமக்கு நிறைய வந்து குவியும். நமக்கு நம் மறுமை நாள்ல நம்மளை நரகத்திலிருந்து கூட காத்துக்கிடும். அதனால தான் இன்னொரு நபிமொழியில ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த தர்மத்தை மையப்படுத்தி சொல்றாங்க, நீங்க தர்மம் செய்யுங்க, வலவு பிஷிக்கி தம்ரா, ஒரு பேரித்தம்பழத்தை தர்மம் செய்தாவது நீங்கள் உங்களை நரகத்திலிருந்து காத்துக்கிடுங்க. ஏன்னா நீங்கள் தர்மம் செய்ய செய்ய அல்லாஹ் அப்படியே அதற்கு நன்மையை கொடுத்து உங்களை நரகத்திலிருந்து மீட்டெடுப்பான், உங்களை சொர்க்கம் போகக்கூடிய அந்த வழிகளை அல்லாஹ் பண்ணுவான். எனவே நீங்கள் ஒரு பேரித்தம்பழத்தை தர்மம் செய்தாவது உங்களை நரகத்திலிருந்து காத்துக்கிடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே. அப்ப இது போன்ற நபிமொழிகள் நமக்கு உணர்த்தக்கூடிய கருத்து என்ன? நம்ம சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தை எப்படி நம்மளுடைய மனைவி மக்களுக்காக ஒதுக்கி வைக்கிறோமோ, பேங்க்ல போட்டு வைக்கிறோமோ, அந்த காசுல இருந்து கொஞ்சத்தை பாதிக்கப்பட்டவங்களுக்காக கொடுத்தார். மருத்துவ உதவிக்காக, கல்வி உதவிக்காக, இன்ன பிற உதவிக்காக, இன்னும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் வளர வேண்டும் என்பதற்காக நல்ல வழிகள்ல எத்தனை வழிகள் நாம் அதை செலவிட்டாலும் அந்த நாம் செலவு செய்யக்கூடிய அந்த ஒவ்வொரு தர்மமும் நமக்கு மறுமை நாளில் மிகப்பெரிய நன்மையாக வந்து குவியுமே. அப்ப இதுல சரியா இருக்கணும். இன்னும் அல்லாஹ் தஆலா வேற என்னென்ன விஷயத்தை சொன்னானோ அத்தனையும் நாம் சரியாக இருந்தால்தான் நம்ம வாழ்க்கை கரெக்டா போகும். அதனால தான் அல்லாஹ் சொல்லுகிறான், மன் கான யுரீது ஹர்சல் ஆஹிரா, நீங்கள் மறுமையினுடைய அந்த விளைச்சலை நாடினால் நசீது லஹு ஃபி ஹர்சிஹி, நாமே என்ன செஞ்சிருவோம், நம்ம மனசு வைக்கணும். மனசு வச்சு கொஞ்சம் செய்ய ஆரம்பிச்சோம். இந்த உலகத்துல வாழும்போது மறுமைக்காக ஏதாவது செய்யணும் என்று நாம் கொஞ்சம் மனசு வச்சு செஞ்சாலேயே நசீது லஹு ஃபி ஹர்சிஹி, நாம் அவங்களுடைய அந்த விளைச்சலை அதிகப்படுத்தி விடுவோம். அல்லாஹ் கேரண்டி எடுக்கிறான். நீ கொஞ்சம் மனசு வை, கொஞ்சம் பண்ண ஆரம்பி. நீ அப்படி கொஞ்சம் பண்ண ஆரம்பிச்சாலேயே அதை விரிவுபடுத்தக்கூடிய வேலையை நான் பார்த்துக்கிடுறேன். ஆனா இப்படி இல்லாம வமன் கான யுரீது ஹர்த துன்யா, நீங்கள் இந்த துன்யாவுடைய அந்த விளைச்சலை மட்டும் நீங்கள் விரும்பினால் நூத்திஹி மின்கா, நாம் நீங்கள் விரும்புவதை கொடுத்துருவோம். ஃபமா லஹு ஃபில் ஆகிரத்தி மின் நசீப், ஆனா மறுமை நாள்ல உங்களுக்கு எந்த பங்கும் கிடையாது. இந்த உலகத்தில் நீங்க வாங்கிட்டு போயிருவீங்க, மறுமையில உங்களுக்கு ஒண்ணு இல்லாம போயிடும் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. இது போன்ற வசனங்கள் எல்லாம் நமக்கு மிகப்பெரிய படிப்பினையாக உணர்த்தி இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் நாம் நம்முடைய வாழ்க்கையை இந்த உலகத்திற்காகவும் கழிக்க வேண்டும். அதை விட அதிகமாக மார்க்கத்திற்காக, மறுமைக்காக நாம் நம்முடைய வாழ்க்கையை முற்படுத்த வேண்டும். இப்படி முற்படுத்தக்கூடிய ஒரு பாக்கியத்தை இறைவன் நமக்கு தருவானாக என கூறி எனது முதல்வரை நிறைவு செய்ய. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.